இப்போது நாம் இப்போ பேச இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா வரப்போகும் திருக்கணித சனிப்பயிற்சி அதாவது ஏப்ரல் மாதம் வர இருக்கு அந்த ஏப்ரல் மாதம் வரை இருக்கக்கூடிய அந்த சனிப்பயிற்சி வந்து நமக்கு என்னவாக இருக்கும் தான் நாம் இப்போ வந்து பேச வந்திருக்கிறோம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மற்றும் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகளுக்கு இந்த மீனத்தில் சனிப்பயிற்சி சஞ்சாரம் செய்கின்றார் அதில் இரண்டு முறை ஐந்து ஐந்து மாதங்கள் வக்ரமாவார் ஆக இந்த மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்கும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை மீனராசினுடைய சனிப்பெயர்ச்சி சஞ்சாரம் எந்த வகையில் நமக்கு என்னவாக இருக்கும் என்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும் ஏன்னா கிரகங்கள்லேயே மிகவும் ஒரு வலிமை உடையது ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர் அல்லவா கிங் மேக்கன்னு சொல்லுவாங்க அப்படிப்பட்ட சனீஸ்வரரை வந்து நாம் வணங்கி சனீஸ்வருடைய தாசன் யாரு முதல்ல கணபதியை நாம் வணங்க வேண்டும் அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டி நற்பொருள் குவிதல் வேண்டி நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பத மூர்த்தி தெய்வன் களஞ்சிய திருக்கே சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை என்ற உண்மை நவக்கோள்களுக்கு அடக்கமாகி அந்த அர்ணகிரிநாதர் எளிய பாடல் முருகப்பெருமானுக்கு நாள் என் செய்யும் இணைதான் என்னை செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இது தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் சிவபெருமானை பற்றி நம்ம நிறைய பாடல் பாடல்கலாம் அதில் முக்கியமான பாடல் உலகெல்லாம் உணர்ந்த ஓதர்கியவன் சேக்கிலார் பாடியது உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவிழாவிய நீர்மளி வேணியன் அலையில் ஜோதி அம்பலத்தாடவன் மலர் செல்புடி வாழ்த்தி வணங்குவோம் இந்த பாடல் மிகவும் சிறப்புடைய ஒரு பாடல் இதில் எழுபத்தி ரெண்டு அச்சரங்கள் வார்த்தைகள் இருக்கின்றன இதை சேக்கிலாரே பாடியதால் சேக்கிலாருடைய அருள் இதை நடராஜனை எடுத்து கொடுத்ததால் நடராஜனுடைய அருள் பஞ்சபூதங்களுடைய அச்சனமாக ஆ ஊ மா இருப்பதால் படைத்தல் காத்தல் அடித்தல் பஞ்சபூதத்தினுடைய அருளாசிகள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒன்பது தொகை அடியார்கள் இப்படி எல்லோருடைய அருளையும் பெறக்கூடிய துதியாக இந்த படம் இருக்கின்றன அதற்கப்பறம் மாசில் வீணையும் மாலை மதியமும் ஈசு தென்றல் வீங்கிற வீணையும் மூசு வந்தரை பொய்கை போன்றதை ஈசை எந்த நிலையை சொல்வது யார் அப்பர் என்ற நாவுக்கரசர் அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் காதலாகி கசிந்து கண்ணீர் மழ்கி ஓதுவர் தம்மை நன்னறி உயிப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயம் என்று சொல்கின்றார் அதுக்கப்புறம் வந்து சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளால் அத்தா என காலால் அள்ளேன் எனலாமே என்று சுந்தர் பாடுகின்றார் மாணிக்கவாசர் எல்லாத்திற்கும் மேலே போய் நமச்சிவாயம் வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க கோகி ஆண்ட குருமனின் தான் வாழ்க அவன் அன்னிப்பான் தான் வாழ்க ஏகன் அனேகன் இறைவனடி நடி விழுக வேகம் கொடுத்து ஆண்ட வேந்தனடி நடிவழ்க பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் பேய்களல் விழுக புறத்தாருக்கு சேகன் தன் பூங்குழல் விழ்க என்று எம்பெருமான் ஈஸ்வரனை பற்றி மிகவும் சிவபுரத்தில் அற்புதமாக கணக்கிடுகின்றார் திருமுழல் சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்கிற தேவரும் ஆவர் சிவசிவ என்றிட சிவகதிதானே அப்பனை நந்தியை ஆறாம் ஒப்பில்லா வல்லலை ஊழி முதல்வனை எப்பொழுது சாயிமின் ஏத்துமின் ஏற்றினால் ஈஸ்வரர்கள் பெறலாமே நந்தீஸ்வரர் எம்பெருமா நாளோரு வணங்குவோருக்கு புந்தியில் ஞானம் சேரும் பொலிவர செல்வம் கூடும் சிந்தையில் அமைதும் சிறப்புற மக்கள் சேர்வர் இந்திர ஓகம் கிட்டும் இணையில்லா வாழ்வுதான் இணையில்லா வாழ்வு ஏனென்றால் சிவனுடைய தாசன் சனீஸ்வரர் ஆன்தான் சிவனை பற்றி நம்ம அற்புதம் சொன்னது அம்பாளுடைய தாசனாகவும் அவர் இருக்கிறார் அதனால் அபிராமம்மருடைய பாடல்களை பாடுவதும் அம்பிகையினுடைய பாடல்களை நாம் செய்வதும் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியாக மனம் தரும் தேவை வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சம்லாம் இனது நல்லெய் இல்லாத நண்பர் என்பவருக்கு அபிராமி கடை நமக்கு பல வித்தைகள் சிறப்புகள் எல்லாம் சனியினுடைய மந்தத்தன்மைகள் ஏற்படாமல் சிறப்பாக பெறுவதற்கு குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவ் குரு மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபுரம் தர்சன குருவேனமாக உலகெல்லாம் பணிகின்ற கலைமைகளே போற்றி கலைமைகளுடைய அருளும் நமக்கு வேண்டும் அல்லவா அதனால் புத்தகத்தில் உரை மாதே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண் பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கு இறைவி முக்தியின் குடையுடையாலே மூவுலகம் தொழும் தேவி செப்புக முத்தனையுடைய செவ்வரி ஓடிய கண்ணாய் முத்து நிறந்த வெண்பல்லாய் முருகம்பி மேன் நிறத்தாலே தக்கோலத்தின்றி எக்கால் உணைத்துலோம் எழுத்தரு புத்தி உணைப்போய் ஆக்க எம்பெருமாட்டி சரஸ்வதி பூஜை பண்ணி பாலோடு பழத்தை நிரப்பி நங்காய் நங்காய் நமோஸ்து ஞான நமோஸ்து கல்வி கரிசியை நமோஸ்து கணக்கரிய தேவியை நமோஸ்து அஷ்டலட்சுமியும் ஒன்று சேர இஷ்டமித்திரர்கள் இறங்கி இணை இணைந்து சேர ஈடில்லா செல்வங்கள் ஈரெட்டும் எங்கள் இல்லை வந்து சேரட்டும் அஸ்ஸலட்சுமி என்பது எட்டை குறிக்கும் ஓம் நமோ நாராயணா என்பது எட்டெழுத்து மந்திரம் செடியாக வல்வினைகளை தீர்க்கும் திருமாலை நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாறு மாணவரம் அரம்பயரம் கலந்து படியாய் கிடந்த பவளவாய் காண்பானே என்று சொல்வது யார் பாசுரங்களாகிய ஆழ்வார்களுடைய பாசுரங்களாகும் இப்படிப்பட்ட பாசுரங்களாலும் இறைவனுடைய அருளாலும் நவகிரகங்களாலும் திக் பார்களும் சனீஸ்வரனுடைய சனீஸ்வர நீலாதேவியே போற்றி ஈஸ்வரனின் தாசனையே போற்றி சூரியன் மைந்தனையே போற்றி காலபைரவருடைய அருளாசி பெற்றவனையே போற்றி பைரவரின் நேசனையே போற்றி அப்படிப்பட்ட அம்பாளுடைய நேசனையே போற்றி அப்படிப்பட்ட சிவன் அருள் கொண்ட அந்த சனீஸ்வர நீலாதேவியை வணங்கி சிவன் அம்பாள் பெருமாளுடைய ஆசியாக இருந்து கொண்டு இந்த வரப்போகு மீன சனிப்பயிற்சி பனிரெண்டு ராசிக்கும் எத்தகைய பலன்களை அவர் தரப்போகிறார் ஆண் பெண் இருபாலருக்கும் என்பதை பலன்களோடும் பரிகாரங்களோடும் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம் மிதுன ராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த வரப்போம் சனி பயிற்சி எப்படி பார்க்கும்போது மிதனமும் பொங்கு சனி யோகம் தான் ஏன்னா உபஜய வீடு என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் சனி சஞ்சரிக்கின்றார் பத்தில் ஒரு பாவியேன்பு நின்றிட வேண்டும் சனி ஒரு பாவக்கோள் உங்களுக்கு அதுக்கு ஒரு யோக கிரகம் என்றாலும் அவர் பத்திலே இருப்பது அதிர்ஷ்டமே பெரும்பாலோர் பத்தாம் இடத்தை நன்மையாக சொல்வதில்லை பெரும்பாலும் பத்தில் பாவர்களும் தான் நல்லதே ஆனால் இந்த உபஜயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான் உங்கள் ராசிக்கு ஒரு ராஜீவ கிரகமாக வந்து தசம கேந்திரத்தில் சரியாக அமைந்துவது உங்களுக்கு பத்தாம் இட சனியால் உங்களுடைய பொங்கு சனி யோக பலன்கள் சிறப்பாக வரும் திட்டமிட்ட காரியங்களை எந்த வகையிலும் திணறடி இல்லாமல் பயனுடையதாக செய்து கொள்வீர்கள் அது மட்டுமல்ல உங்களுடைய சிறப்புகள் எல்லாமே நல்ல விதமாக அமைந்திடக்கூடும் பணம் இது உங்களுக்கு பாக்கிய ஆவார் அதாவது வருவாய் நன்றாக இருக்கும் முக்கிய கடன்களை அடைப்பீர்கள் குறிப்பாக தொழில் ரீதியில் பட்ட கடன்கள் கட்டவும் புதிய கடன்களை பைசல் பண்ணவும் இவற்றை டெவலப்மெண்ட் செய்யவும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது அது மட்டுமல்ல உங்களுடைய பிறப்பு இடம் பெண்வெளி உயில் சுவிகார சுவிகார நிலை பத்திரம் இதன் உரிமைக்காக அல்லது இந்த வகையில் நீங்கள் வர வேண்டிய பணமோ சொத்த நிலுவைகளோ கண்டிப்பாக வரும் இடையூறுகள் எது இருந்தாலும் இந்த இன்கமை பொறுத்தவரையில் அவைகள்லாம் நீங்கி எதிர்பாராத பல நல்ல விரயங்களை நீங்கள் பெற்றிட முடியும் இரு வகையில் இன்கம் வருவதற்கான சந்தர்ப்பம் அதிகம் இருக்குது பொன்பொருள் வாகன வசதி வாய்ப்புகள் கொண்ட அம்சங்களும் கைகூடலாம் பெண்களால் ஆண்களுக்கு பெரியதொரு அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கின்றன அயல்நாடு சென்று சில அதிகமாக சம்பாதித்து வர நேரம் அசையா சொத்துக்களில் போடக்கூடிய உங்கள் முதலீடு அரசாந்த வகையில் செய்யக்கூடிய செய்யக்கூடிய தன்னுடைய தொழிலுக்காக சில மாற்று வழிகள் நல்ல வருவாய்கள் வாய்ப்புகள் இதில் வீண் போகாமல் இருக்கும் சேமிப்புகளை ரகசியமாகவே வைத்துக் கொள்வீர்கள் குடும்பம் பந்துக்களால் எந்த வகையிலும் உங்களுக்கு பாதிப்பில்லை குடும்பத் தலைவர் தன் பெற்றோர் மனைவி மக்கள் இவர்களுக்கென்று எதையும் திட்டமாக செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன வீடு மாற்றம் கூட நல்லதே பூர்வீகத்தை விட்டு வெளிவந்து அல்லது ஒரு தான் ஜீவனம் செய்யக்கூடிய இடத்தில் ஒரு ஸ்திரமான வீடு கட்டி அதிலே அதிலே நாம் குடியேறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது தான் எடுக்கக்கூடிய எந்த முயற்சிகளுக்கும் குடும்பத்தில் உள்ளவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள் புத்திர பிராப்திகளும் திருமண தடைகள் நீங்கி சுபகாரியங்களும் குழந்தை பாக்கியங்களும் பெரியவர்களுடைய உதவிகளும் உங்களுக்கு நல்லது அமையும் தன் சொந்த ஊரிலும் சரி ஜீவனத்துக்கு சென்ற இடத்திலும் சரி உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் குடும்பத்தில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது மாணவர்கள் படிப்பு ஸ்தானத்தில் இவருடைய பார்வை இருக்கிறது ஏற்கனவே பதவியை தரக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் இதனால் உயர்கல்விக்கு போகக்கூடிய நிலைகள் இடையூறுகள் இருக்காது எந்த வகையிலாவது நீங்கள் அதிர்ஷ்டவசமாக கூட பாஸ் ஆகிவிடுவீர்கள் நீங்கள் நினைத்த துறையில் உங்களுக்கு அந்த கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் ஆக குறைந்த முதலீடுகளில் தான் நினைத்த ஒரு பெரிய படிப்பை எப்படியும் பயின்று அதிலே பரிணமிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது முக்கிய நபருடைய உதவியோ அல்லது அரசார்ந்த அனுகூலங்களோ உங்கள் படிப்பு பணிக்காக கிடைத்திடக்கூடும் சில பதவி நேரமாக கூட தொழில் செய்து கொண்டு படிக்கவும் நேரம் சில சொந்த ஊரை விட்டு வெளியிடத்தில் தங்கியோ அல்லது வெளிநாடுகள் தங்கியோ வெற்றிகரமாக உங்கள் படிப்பை முடிப்பீர்கள் அது மட்டுமா விளையாட்டு ஆராய்ச்சி அரங்கம் எழுத்து பேச்சு இதெல்லாம் கூட அது அதிர வைக்கக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு இருக்கும் தொழில் சொந்த தொழில் செய்பவர்கள் எந்த வகையிலும் ஏற்றம் பெறுவதற்கான சில வழி வாய்ப்பு வருவாய்களை அமைத்து கொள்ளக்கூடும் நவீனமயமாக கூட நவர்ச்சிகரமான திட்டங்களை கொண்டு வந்து கஸ்டமர்களை கவர்வீர்கள் ஆக பிஆர்எஸ்சில் வருபவர்கள் கூட புதிய தொழில் தொடர நேரும் சிலர் வெளிநாடு சென்றும் தன் ஜீவனத்தில் அதிக வருவாய்களை அடைய நேரும் ஒர்க்கிங் பார்த்ததாக தொழில் வியாபார தொடர்கள் ஈடுபட்டு இத்தொழிலை நன்கு வியாபித்துக் கொள்வீர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஓரளவான பலன்கள் அடைய முடியும் உயர் பதவிகள் உங்கள் உழைப்பை பொறுத்துத்தான் சில மாற்று எந்தவர்கள் நன்மைகள் தான் எதிர்பாராத லோன்களோ பகுதி நேரமோ பாதிப்புகளோ இல்லை விவசாயிகள் பயிர் தொழிலால் நல்லதொரு ஆதாயம் கிடைக்கும் பிராணிகளால் பிரயோஜனம் உண்டு தனது சொந்த முயற்சியால் அல்லது ஒத்தி முயற்சியால் பிறருடைய உதவிகளோ அரசு கடன்களோ உங்கள் துறைக்கு உண்டான கருவிகள் வாய்ப்புகள் யாவும் கணிசமாக அமைந்து அதனால் ஆதாயமும் நல்லதொரு அணுகுமுறையும் ஆல்பலமும் கிடைத்திடக்கூடும் கலைத்தொழில் இருப்பவர்களுக்கு தனது சொந்த முயற்சி நிறைவேறும் எந்த வகையிலாவது உங்கள் படைப்பை நீங்கள் சரியாக கொண்டு சென்று மக்கள் மத்தியிலே வரவேற்கப்படுவீர்கள் உங்கள் துறைக்குண்டான ஒரு காலகட்டம் அரசு உதவிகளும் பிற முக்கிய நபர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் சக தோழர்களால் பணியாட்களால் வெளிநபர்களால் கூட ஒத்துழைப்புகள் உண்டு பத்திரிகை மீடியா மூலம் சின்னத்திரையோ பெரியதை நன்கு விளம்பரமாவீர்கள் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு ஆச்சரியப்படக்கூடிய நல்ல வாய்ப்பு பதவிகள் பொறுப்பு எல்லாம் கிடைக்கும் உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும் எந்த வகையிலாவது நீங்கள் பரபரப்பாக பேசப்படும் சூழ்நிலைகள் இந்த சனிப்பெயர்ச்சியில் உள்ளன விட்டுப்போன வாய்ப்பும் கூட மீண்டும் கிடைக்கலாம் ஜோதிடம் என்களின் ரீதியில் சனீஸ்வரருடைய பலன்கள் உங்கள் பிறப்பு தேதி விதியின் உங்கள் அதிர்ஷ்ட பெயரமைப்பு ஸ்தாபனம் ஒப்பந்தம் இலக்க முக்கிய ஆவணங்கள் பதினைந்து நாற்பத்தொன்று அறுபது அறுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு இந்த எண்களாக இணைந்து வரக்கூடிய அமைப்பும் மற்றும் ஆங்கில எழுத்துக்களாகிய ஆர் ஏ எஸ் டிவி இந்த எழுத்துக்களும் முதலாக கொண்டு வரக்கூடிய யாவும் இந்த பயிற்சியில் இந்த எண்களை எழுத்துக்களின் இணைந்து வரக்கூடிய நபர் நிறுவனங்கள் முக்கிய உடைமைகள் ஆவணங்கள் எல்லாம் அமைந்திருக்குமே ஆயில் அதிர்ஷ்டமே வாஸ்து ரீதியில் சனிப்பேச்சு பழங்கள் வடகிழக்கு வடக்கு தென்கிழக்கு இந்த திசையில் இருக்கக்கூடிய வீடு வியாபார ஸ்தலம் தொழில்நிலைகள் இதனுடைய முயற்சிகள் பயணங்கள் யாவுமே உங்களுக்கு முக்கிய திருப்பங்களையும் எதிர்பாராத நல்லதொரு ஆதாயங்களையும் இந்த திசைகள் அமைத்து தரும் கவனக்குறிப்புகளும் கடவுள் வழிபாடுகளும் படிப்பு தொழில் சுபகாரியம் இதன் விஷயங்களுக்கு உதவுவது அதாவது இப்போ உங்களுக்கு இந்த பொங்கு சனி வந்து நன்மையாக இருப்பதனால அவர் சனி வக்ரம் அடையக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சில பாதிப்பை தரலாம் இந்த நற்பலங்களை தடை செய்யலாம் அந்த காலகட்டத்தில் நீங்கள் படிப்பு தொழில் சுபகரண விஷயங்களுக்கு உதவுவது மென்மேண்ட பொருட்கள் நெய்ப்பொங்கல் நீர் இவற்றை தானம் செய்வது இருமுகம் ஆறுமுகம் பத்து ருத்ராட்சம் வைத்து பூஜிப்பது கலையம்சம் கொண்ட பொருள் சித்திரங்கள் இவற்றை வீடு வியாபார ஸ்தலத்தில் பயன்படுத்திக் கொள்வது துர்க்கை காளி எந்திரம் அல்லது சென்னாயிருவி மூலிகை வைத்து பிரத்யேகமாக பூஜிப்பது சோமவார ஏகாதேசி விரதங்கள் சுதர்சன துர்காலட்சுமி சக்கரத்தாளர் ஐயப்பன் வழிபாடுகள் உகந்தது குன்றக்குடி முருகனையும் மும்மூர்த்தி ஸ்தலமான திருக்கண்டியூர் வழிபாடும் கற்பக கணவதி பிள்ளையார்பட்டியும் வைரவனி வளரூலிநாத மாத்தாண்ட பைரவரையும் திருப்பட்டூர் பிரம்மாவையும் அங்குள்ள பதஞ்சலி முனிவரையும் மற்றும் கால பைரவரையும் நாமக்கல் லட்சுமி நரசிம்மரையும் ஆஞ்சலனே ஒரு சிலர் வழிபடுவது தஞ்சை புன்னனூர் மாணி வழிபடுவது விஷ்ணு துர்க்கை தரிசிப்பது யாவும் இந்த மிதனராசி அன்பர்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருக்கும் கடவுள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்